தமிழ்நாடு அலைடு அண்ட் ஹெல்த் கேர் கவுன்சிலில் அரசு சாரா கல்லூரிகளை இணைக்க தமிழக அரசுக்கு ஸ்கில் இந்தியன் சங்கம் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஈஸ்வரன் போஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழகம் புதுச்சேரி மாநிலங்களில் திறன் மேம்பாட்டு துணை மருத்துவம் சார்ந்த தொழில் பயிற்சிகளை நடத்தும் அரசு சாரா கல்வி மையங்களை ஒன்றிணைத்து ஸ்கில் இந்தியன் கூட்டமைப்பு கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. 2018ஆம் ஆண்டு முதல் தமிழக சங்க சட்ட விதியின் கீழ் பதிவு பெற்று இயங்கி வரும் ஸ்கில் இந்தியன் சங்கம் கல்வியில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு பெற்ற இளங்கலை முதுகலை பட்டதாரிகளுக்கும் கிராமப்புற பெண்களுக்கும் துணை மருத்துவம் சார்ந்த பல்வேறு குறுகிய கால திறன் மேம்பாட்டு மற்றும் ஒரு வருட இரண்டு வருட மருத்துவ வேலைவாய்ப்புகளுக்கான பயிற்சிகள் பயிற்றுவிக்கப்பட்டு வேலைவாய்ப்புகளும் வழங்கி வருகிறது. மேலும் இதுபோன்ற இந்தியாவில் பல மாநிலங்களில் நாங்கள் நடத்துவது போன்ற மருத்துவத்துறை கல்விக்கும் ஸ்கில் இந்தியன் போன்ற இயங்கும் சங்கங்களுக்கும் மாநில அரசு கவுன்சிலின் கீழ் ஒழுங்குமுறைப்படுத்தப்பட்டு அங்கீகாரம் படுத்தப்பட்டுள்ளது. அதுபோன்று மேற்குறிப்பிட்டபடி எங்களின் எதிர்காலத்தையும் மக்கள் சேவையையும் கருத்தில் கொண்டு உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் தமிழக அரசு அமல்படுத்த உள்ள தமிழ்நாடு ஸ்கில் இந்தியன் சங்கத்தையும் இணைக்க வேண்டும். மேற்படி ஏற்படுத்தப்பட்டுள்ள மருத்துவம் சார்ந்து பதிவு செய்யப்பட்ட சங்கங்களையும் கவுன்சிலில் இணைக்க வேண்டும். முதற்கட்டமாக எங்களை அழைத்து பேச தமிழக அரசு முன்வர வேண்டும் என்று மாநில ஒருங்கிணைப்பாளர் ஈஸ்வரன் போஸ் கோரிக்கை வைத்தார்.
உள்ளாங்க உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி அந்த கவுன்சிலில் வந்து ஒரு வருட 2 வருட பயிற்சிகள், தொழிற்பயிற்சிகள், திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை நடத்தும் தனியார் அரசு சாரா கல்லூரிகளையும் இணைக்க வேண்டும் என்பது எங்களுடைய தமிழகத்தில் உள்ள கிட்டத்தட்ட 500 கல்வி மையங்களுடைய கோரிக்கை. அதற்கான செய்தியாளர் சந்திப்பு தான் இது. அதாவது மருத்துவமனைகளில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களில் பல்வேறு படிப்பு சார்ந்தவர்கள் அங்கே படிப்பாங்க. அதில் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் இந்த மாதிரி பல்கலைக்கழகங்களில் மருத்துவம் சார்ந்த படிப்பு படிக்கிறவங்கள தொழிற்பயிற்சி படிச்சுட்டு வரவங்க இருக்காங்க. அது ஒகேஷனல் எஜுகேஷன் சொல்லுவாங்க. இந்த ஒகேஷனல் எஜுகேஷன் 1956 பிளானிங் கமிஷன் போட்டதுலேருந்து ஐந்தாண்டு திட்டத்திலேருந்து இன்ன வரைக்கும் வந்து அது காலம் தொட்டு அப்படியே நடந்துக்கிட்டு வருது. இந்த பயிற்சி இப்போ வந்து எங்களை நாங்கள் ஒரு சங்கமாக பதிவு செய்து skill Indian skill integrated nursing development institution அசோசியேஷன்ற ஒரு சங்கமாக பதிவு செய்து கடந்த ஒரு 8 ஆண்டு காலமாக தமிழகம் முழுவதும் வந்து கல்லூரிகளை ஒன்றிணைத்து நாங்கள் நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய நோக்கம் கல்வியில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களை மாணவிகளை வந்து ஒரு சிறந்த பயிற்சியை கொடுத்து அவர்களை சமுதாயத்தில் முன்னேற்ற பாதைக்கு, அதுவும் குறிப்பாக மருத்துவத்துறையில் அதிகமான மாணவிகள் மாணவர்கள் இதில் வந்து பணிபுரிகிறாங்க. இப்போ இந்த இருக்கிற கவுன்சில் அமல்படுத்தினாங்களாக்கும் அந்த அமல்படுத்துறதுல அரசு கல்லூரிகளில் அரசு சார்ந்த பயிற்சிகள் படித்தவங்க மட்டும்தான் அதில் வந்து உள்ளே போக முடியும். அதில் அந்த கவுன்சிலில் பதிவு செய்யப்படுன்ற ஒரு அந்த அவங்க அந்த கூற்றில் இருக்கிறது. ஸோ இதை வந்து எங்களை போன்ற சிறு, அதாவது சமுதாயத்துக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு சேவையாற்றக்கூடிய மாணவர்களை மாணவிகளை ஏற்படுத்தக்கூடிய இந்த மாதிரி சிறு சிறு குறுகிய கால பயிற்சிகள் மற்றும் ஒரு வருட 2 வருட தொழில் பயிற்சிகள் நடத்தும் வொகேஷனல் எஜுகேஷன் நடத்தும் கல்லூரிகளையும் அவர்களை அழைத்தும் அந்த மாணவர்களை உள்ளே சேர்த்தும் இந்த ஏற்படுத்தக்கூடிய அந்த கவுன்சிலில் வந்து உருவாக்கக்கூடிய அந்த கமிட்டியில வந்து எங்களை போன்ற சங்கங்களையும் ஒரு உறுப்பினராக உள்ளே எங்களை தமிழக அரசு அழைத்து பேசி அந்த உறுப்பினராக எங்களை ஜனநாயக முறைப்படி வந்து எங்களையும் உள் சேர்க்க வேண்டும் என்பது எங்களுடைய நீண்டகால கோரிக்கை. அதை இந்த கவுன்சில் இப்போ வந்ததுனால இதை வந்து நாங்கள் வந்து தமிழக அரசுக்கு தெரிவிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு உட்பட்டோம். இதை தமிழக அரசு கருத்தில் கொள்ள வேண்டும்.
இதுக்கு முன்னாடி அரசுக்கு இந்த மாதிரி கோரிக்கை எதுவும் வச்சிருக்கீங்களா?
அரசுக்கு பல பல முறை வந்து நாங்கள் வந்து டைரக்டர் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷன் இதுக்கு முன்னாடி இருந்த டாக்டர் சுவாதி ரத்னாவதியை வந்து நாங்கள் வந்து 2019 ஆகஸ்ட் 29ஆம் தேதி வந்து நாங்கள் போய் பார்த்துட்டு இந்த மாதிரி நாங்கள் பல்வேறு அமைப்புகள் இருக்கோம், கல்லூரிகள் ஒன்று சேர்ந்திருக்கோம்னு அது செய்திகளில் வந்திருக்கு. சன் நியூஸ் நிறைய வந்து தின நாளிதழ்களில் வந்திருக்கு. அந்த முறையிட்டும் அப்போ அவங்க கன்சிடர் பண்ணப்படும் சொன்னாங்க. தமிழக அரசுக்கு இது சார்ந்த பல தடவை வந்து நாங்கள் கடிதம் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் அப்போ அதுக்கு கவுன்சில் ஏற்படுத்தலை. இப்போ கவுன்சில் அதை வந்து ஒரு நெறிமுறைப்படுத்த போறாங்க. இந்த நெறிமுறைப்படுத்தவர்களை எங்களையும் ஒழுங்குபடுத்தி எங்களையும் உள்ள ஒரு பார்ட்டா கொண்டு வாங்க, எங்களையும் சேருங்க. ஏன்னா மெஜாரிட்டி ஆஃப் இதில் என்னன்னா வந்து மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் இருக்கிறது வந்து நாங்கள் தான் அப்படின்றத இப்போ நாங்கள் வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம். இதை தொடர்ந்து இந்த கோரிக்கையை தொடர்ந்து வந்து தமிழக அரசுக்கு, சுகாதாரத்துறைக்கு மற்றும் வந்து ஹெல்த் செக்ரட்டரி எல்லாருக்குமே வந்து நாங்கள் எங்கள் சார்ந்த நாங்கள் இந்த இந்த இத்தனை வருஷத்துல நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், என்ன மாதிரி வந்து நாங்கள் வந்து முன்னெடுத்து சென்றுட்டு இருக்கோம்ன்ற அனைத்து ஆவணங்களையும் அவங்களுக்கு ஒரு கோரிக்கை மனுவாக அனுப்ப உள்ளோம்.
தமிழகம் முழுவதும் உங்களோட ப்ரொஃபஷனல் எஜுகேஷனில் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வருஷத்துக்கு வெளியே வராங்க?
எனக்கு தெரிஞ்சு வந்து எங்களுடைய இதுல இருந்து வொகேஷனல் எஜுகேஷன்ல அரசு சாரான்னு ரெண்டு இருக்கு. இன்ஜினியரிங்ல அண்ணா யூனிவர்சிட்டி இருக்கு, பிரைவேட் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் 30,000லேருந்து 50,000 மாணவர்கள் வந்து வொகேஷனல் எஜுகேஷன் ஒரு வருட 2 வருட வொகேஷனல் நிறைய இருக்கு. ஒரு வருட 2 வருட பயிற்சி படிச்சு 50,000 மாணவர்கள் குறைஞ்சது 50,000 மாணவர்கள் வர்றாங்க.
அவங்கள எவ்வளோ பேருக்கு அரசு வேலைக்கு ஏதாவது வாய்ப்பு?
அரசு வேலை என்னன்னா சார், அரசாங்கமே ஒவ்வொரு யூஜிசிலையும் மருத்துவ எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் போன்ற யூஜிசிலேயே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் எந்த ஒரு நீங்கள் படிக்கும் படிப்பிற்கு எந்த ஒரு அரசு வேலைக்கு உத்தரவாதம்ன்றது இது அரசுடையது. அது மாதிரி நாங்க வந்து என்ன சொல்றோம்னா, நீங்கள் படிக்கும் படிப்பிற்கு தனியார் வேலை வாய்ப்புக்கு மட்டுமே போக முடியும்ன்றது எங்களோடது. அரசு வேலைக்கு நாங்கள் பரிந்துரைக்கிறதில்ல. அரசாங்கமே பரிந்துரைக்கின்ற அந்த டயத்துல நாங்க பரிந்துரைக்க கூடாது. இது முழுக்க முழுக்க தனியார் வேலை வாய்ப்புக்கானது.
அப்போ உங்களோட இதில் இன்ஸ்டியூட்டில் படிக்கிறவங்களுக்கு நீங்களே வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருவீங்க ப்ரொஃபஷனல்.
அதுதான் ஒரு பெரிய பெரிய கல்வி நிறுவனங்களுக்கு கொடுக்க முடியாத ஒரு வந்து ஒரு அஷ்யூரிட்டியை, ஒரு உறுதியை வந்து நாங்கள் கொடுப்போம். எங்ககிட்ட படிக்கிறவங்களுக்கு 100% வேலைவாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்கோம். அப்படி கொடுத்ததுனால தான் கிட்டத்தட்ட 50 வருட காலமாக இந்த தொழிற்பயிற்சி இங்கே வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கு.
என்னென்ன மாதிரியான படிப்புகள்?
சார், இதுல ஒவ்வொரு துறை இருக்கு. மருத்துவ இப்போ வந்து ஒரு மருத்துவத்தை உள்ள பண்ணல ஒரு நர்ஸ், ஒரு ஸ்டாஃப் நர்ஸ் தான் நீங்க பாக்குறீங்க. அவங்களுக்கு கீழே செவிலியர் முன்னாடி நீங்க பார்த்துருப்பீங்க, உதவியாளர், செவிலிய உதவியாளர் இருக்காங்க, மருத்துவ உதவியாளர் இருக்காங்க. துணை மருத்துவத்துல கிட்டத்தட்ட 14, 16 வகையான படிப்புகள் இருக்கு. இதுல எல்லாருமே அந்த படிச்சவங்களுக்கு உதவியாளராக அனுப்பக்கூடிய அந்த இதை நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ அரசுக்கு உங்களுடைய மெயின் கோரிக்கை என்ன?
கோரிக்கை மட்டும் சொல்லுங்க.
பிரதான கோரிக்கை வந்து தமிழக அரசு உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் ஏற்படுத்தக்கூடிய தமிழ்நாடு அலைடு அண்ட் ஹெல்த் கேர் அந்த கவுன்சிலில் வந்து எங்களையும் வந்து இணைக்கணும், எங்கள் மாணவர்களையும் இணைக்கணும். எங்களோட எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இப்பயும் நாங்கள் நிறைய மாணவர்கள் அதில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதை கருத்தில் கொண்டு எங்களை இணைக்கணும், எங்களை பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டு அதை கன்சிடர் பண்ணணும்.
உங்க பேரு பொருள்.
என்னுடைய பேர் ஈஸ்வரன், மாநில ஒருங்கிணைப்பாளர், ஸ்கில் இந்தியன்.